அந்த பரப்புரை மேற்கொள்ளும் இடத்திற்கு வாகனங்கள் ஊர்ந்து சென்ற நிலையில் அதனை திருத்திக் கொள்வதற்கான ஏதேனும் அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? காவல்துறை தரப்பில் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வந்து திருச்சியில் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு தற்போது அங்கிருந்து கிளம்பியுள்ளார். ஆனால் இது ஏற்கனவே வந்து அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து திருச்சி திருச்சியிலிருந்து நேராக கீழப்பழுவூர் வழியாக வந்து வேறு அரியலூரில் உள்ள கலெக்டர் ஆபீஸ் அந்த வழியாக உள்ளே வந்து அரியலூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை முன்பாக தேர்தல் பிரச்சாரம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி தற்பொழுது அரியலூர் திருச்சியில் வந்து ஏற்பட்ட அந்த நெருக்கடி, அதாவது வந்து தாமதம் ஏற்பட்டதை வைத்து அந்த நிலை பார்க்கும் பொழுது தற்பொழுது அரியலூரிலும் சில போக்குவரத்து மாற்றங்களையும் ஏற்படுத்தியுள்ளனர். அதாவது வந்து ஏற்கனவே கலெக்டர் ஆபீஸ் வழியாக வந்து உள்ளே வந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இதே அதே ரைட் சைட்ல நேராக போய் கள்ளக்குறிச்சி ரவுண்டான வழியாக செந்துறை பைபாஸ் அருகே சென்று பெரம்பலூர் போகும் பாதையில் சென்று குன்னம் சென்று போவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இப்போ தற்போது திருச்சியில் ஏற்பட்ட அந்த காலதாமதத்தை பார்க்கும்போது திருச்சி கீழப்பழுவூரிலிருந்து பைபாஸ் வழியாக நேராக வந்து கலெக்டர் ஆபீஸின் நேர் நேராக கலெக்டர் ஆபீஸிலிருந்து நேராக ஏற்கனவே வந்து கலெக்டர் ஆபீஸிலிருந்து லெப்ட் வழியாக திரும்பி வந்து பேருந்து நிலையம் வருவதற்கான ஏற்பாடு செய்திருந்த நிலையில் தற்பொழுது மாற்றம் ஏற்பட்டு பேருந்து கலெக்டர் ஆபீஸ் வழியாக நேராக செந்துறை பைபாஸ் சாலை போகும் வழியில் கள்ளக்குறிச்சி ரவுண்டானா லெப்ட்ல திரும்பி பேருந்து நிலையம் வந்து பரப்புரையாற்றிவிட்டு திரும்பவும் அதே வழியாக சென்று செல்வதாக தற்பொழுது வந்து கொஞ்சம் போக்குவரத்து மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளனர். தற்போது விஜய் வந்து ஏற்கனவே மூன்று மணிக்கு அரியலூரில் பிரச்சாரத்தை தொடர்வதற்கான ஆரம்பிப்பதற்கான டைம் அந்த இதோட விதிமுறைகளோடு அனுமதி அளித்திருந்தனர். ஆனால் இப்பொழுது அரியலூர் திருச்சியிலிருந்து இன்னும் கிளம்ப முடியாத சூழ்நிலை இருப்பதால் அரியலூரில் வந்து தற்பொழுது எப்படியும் ஒரு ஐந்து மணியாக ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து தற்பொழுது அரியலூரில் இருந்து அதாவது விஜய் கட்சியின் தொண்டர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம், தஞ்சாவூர், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் அருகே உள்ளது. பெரம்பலூருக்கு முன்னாடி குன்னம் பகுதியில் உள்ள அந்த மக்கள் பூராவுமே தற்போது தொண்டர்கள் பூராமே குவிஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட போலீசாரே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டிஎஸ்பி, ஒன்பது இன்ஸ்பெக்டர், முப்பத்தி நாலு எஸ்ஐ உட்பட இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட போலீசார் ஏற்கனவே குவிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுது இன்னும் மேலும் தற்போது போலீசார் குவிக்கப்பட்டு போக்குவரத்தையும் சரி சரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கட்சி நிர்வாகிகளும் ஆங்காங்கே நின்று அவங்க விஜய் வருவதற்கான இதுவும் மற்றபடி போக்குவரத்துக்கும் மக்கள் சென்று வருவதற்கும் எந்த விதமான இடையூறு இல்லாமல் இருப்பதற்காகவும் ஏற்கனவே இருந்தது போல ஆம்புலன்ஸ் போக்குவரத்து இந்த மாதிரி சென்று நேரடியாக அவங்க எதுவும் மாற்றிக்காத அளவுக்கு அவங்களுக்கான பாதையை ஒதுக்கி தற்போது ரசிகர்கள் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவருமே அதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. மேலும் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் என அனைவருமே இந்த அரியலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலையிட வந்து குவிந்து வண்ணம் இருக்கின்றனர். அதே போல வந்து விஜய் வரும் அதே போல வந்து வாகனம் அண்ணா சிலை முன்னாக முன்பாக நின்று வாகனத்தில் நின்றபடியே பேசிவிட்டு திரும்பவும் அவர் அதே வழியாக சென்று கள்ளக்குறிச்சி அந்த கள்ள கள்ள கள்ளக்குறிச்சி கோயிலுக்கு போகிற பாதையில ரவுண்டான வழியாக திரும்பவும் பெரம்பலூர் நோக்கி செல்கிறார். பத்மநாபன்.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி கோவிந்தசாமி. இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி.